Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஒன்று கூடியவனே எட்டு கூடியவனாக இருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று கூடியவனே எட்டு கூடியவனாக இருக்கிறார். அவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். எட்டு கூடியவனாக இருந்து ஆட்சி பெறும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் அவர் ராசிநாதனாக இருக்கிறான். அதே நேரத்தில் சுக்கிர பகவான் எட்டுக்குடையவனாகவும் இருந்து ஆட்சி பெறுகிறார். எட்டுக்குடையவன் அப்படின்னா என்ன அப்படின்னா அசையா சொத்துக்களை நிர்வாகம் பண்றவர் எட்டுக்குடையவன். அசையா சொத்துக்கள். எட்டுக்குடையவன்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நிரந்தர வருமானம். எட்டாம் இடம் என்பது என்ன? நிரந்தர வருமானம், அசையா சொத்துக்கள், கோல்டு, சில்வரு, பிளாட்டினம் போன்ற பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள், கண்ணாடி, விலையுயர்ந்த பொருட்கள், விலையுயர்ந்த மது, இதெல்லாம் கூட சுக்கிரன் தான். உங்களோட அசட்ஸ் ரொம்ப நாளாக நீங்கள் வச்சிருக்கிற சொத்து, நீங்கள் நினைக்கிற அத்தனையும் சொத்து சுக்கிரன் தான். அது எல்லாத்தையும் ஒரு அசட்ஸாக உருவாக்குகிறார். அந்த அசட்ஸ் எல்லாம் எட்டு குடைவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். அசட்ஸ் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆயுள் பாவம், ஆயுசுக்கு வந்து பிரச்சனை, உடம்பு நிலை சரியில்லை, ஆயுசுக்கு வந்து ஆபத்தாக இருக்குது, இப்படி இருக்குது அப்படி இருக்குது போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். உயிர் ஆபத்து சம்மந்தம் பயந்துகிட்டே இருந்தேன் சார், எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் பயந்துகிட்டே இருந்தேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தன்னால் சரியாயிடும். ஒன்று எட்டுக்குடையவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். எட்டுக்குடையவன் ஆட்சி எனும் பொழுது ஆயுள் பாவத்துக்குடையவன் ஆட்சி. எட்டுக்குடையவன் ஆட்சி எனும் பொழுது உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் போன்றவை கிடைக்கும். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க எட்டுனா வறுமை, எட்டுனா தரித்திரம், எட்டுனா வந்து கஷ்டம், எட்டுனா கடன், எட்டுனா தீராவியா, இதெல்லாம் எட்டுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே எட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கஷ்டங்கள்லேருந்து வெளியே வர்ற இடம் தான் எட்டு. ஒன்று எட்டு குடையவனாக சுக்கிரன் இருக்கிறார், ஆட்சி பெறுகிறார். சொத்துக்களை ஈஸியாக சேர்த்துவீங்க. இந்த சுக்கிரனுடைய அருளால் சொத்துக்களை ஈஸியாக சேர்த்துவீங்க. உண்மையிலே என்னென்னா இந்த எட்டு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும்னா பகைவர்கள்லாம் தன்னால் கெட்டு போயிடுவாங்க. பகைவர்கள் உங்களை யாராவது வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கு சதி செயல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு துரோக செயல்கள் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த பகைவர்கள்லாம் தன்னால் உங்களை விட்டு போயிடுவாங்க. தன்னால் உங்களை விட்டு போயிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அதுதான் சுக்கிர பகவானுடைய ஒரு சங்கல்பம். ஒன்று எட்டுக்குடையவனாக ஆட்சி பெறுகிறார். இப்போ ஒரு 4 நண்பர்கள் இருந்தாங்களாம். அதில் ஒரு 2 நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த 4 நண்பர்களுமாக சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு புதையல் ஒன்று எடுத்துடுறாங்க. அதாவது காசு நிறைய கிடச்சிருது அவங்களுக்கு. இந்த 4 நண்பர்களும் என்ன பண்ணுறாங்க, தங்களுக்குள்ளே பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஒரு கதவெல்லாம் சாத்திட்டு ஒரு திருட்டு பொருள் அது, அதை வச்சு சம்பாதிக்கலாம்னு வச்சுக்கிறாங்க. அதில் 2 நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, நம்ம 2 பேரும் எப்படியாவது மீதி இருக்கிற 2 பேரை கொன்னுட்டு நம்ம 2 பேரும் இந்த காசை பிரிச்சுக்கலாம்டா அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. மீதி இருக்க 2 பேர்கிட்ட நீங்கள் போய் டிஃபன் வாங்கிட்டு வாங்க, நம்ம எல்லாம் சாப்பிட்டு தூங்கலாம், காலைல எந்திரிச்சு பாகத்தை பிரிச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த 2 பேர் இவங்களை நம்பி டிஃபன் சாப்பிட வெளியே போகிறாங்க. போன அந்த 2 பேர் தங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க, நம்ம எதுக்காக வந்து இந்த 2 பேருக்கு விட்டு தரணும், சாப்பாடும் போது சாப்பாட்டில் விஷத்தை கலந்து கொடுத்துடலாம், கொடுத்துட்டோம்னா இந்த 2 பேர் போயிடுவாங்க, சொத்தை நம்ம 2 பேர் பிரிச்சுக்கலான்னு அவங்க 2 பேர் பிளான் பண்ணிட்டு வராங்க. இப்போது அந்த 2 பேர் உள்ளே வராங்க. வரும்போது கதவு சந்தில் ஒளிஞ்சிருந்து இந்த 2 பேர் கட்டையால் அவங்க தலையில் அடித்து அவங்கள கொன்னுடுறாங்க. அந்த 2 பேர் துடிச்சு இறந்துடுறாங்க. அவங்க கையில் கொண்டு வந்திருந்த சாப்பாடு இருக்குது, அந்த சாப்பாட்டை இவங்க 2 பேர் சாப்பிட்றாங்க. சரிடா அவங்க அதை முடிஞ்சது, இனிமேல் இந்த பாகம் நமக்கு தான் அப்படின்னு சொல்லி இவங்க சாப்பிட்றாங்க. இவங்க 2 பேரும் போயிட்டாங்க. உண்மை என்னவென்றால், இந்த 8 கோடியின் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும்னா, சூழ்ச்சிகள் எல்லாம் பழிக்காமல் போயிடும், எதிரிகள் எல்லாம் பழிக்காமல் போயிடும், நம்மளுடைய திட்டங்கள் எல்லாம் பழிக்காம போயிடும். உங்களுக்கு எதிராக எதிரிகள் ஒரு திட்டம் வைக்கிறாங்க, இவனுக்கு இதே மாதிரி வேலையாக கொடுத்துட்டே இருந்தோம்னா இவனே வேலை விட்டு போயிடுவான். நிறைய மேனேஜர்ஸோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, அவனுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு இந்த வேலை வராதுன்னு, ஆனால் அந்த வேலையாக கொடுத்து கொடுத்து அப்போ தான் நீங்கள் வெறுப்பாகி வேலையை விட்டு போவீங்கிறதுக்காக அதே வேலையை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், மேனேஜருக்கே வேலை போயிடும். ஏன்னா மேனேஜருக்கு ஒரு பெரிய பாஸ் இருக்கார்ல, அந்த பாஸ்க்கு இவரை பிடிக்காம போயிடும். நீ என்னடா எனக்கு ட்விஸ்ட் வைக்கிறது, கடவுள் உனக்கு வச்சா மாறா ட்விஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் மேலே கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். இந்த ட்விஸ்ட் வைக்கிறவங்களுக்கெல்லாம் காடு ட்விஸ்ட் வைப்பார். இதை நிறைய பேர்கிட்ட நான் பார்த்துருக்கேன். யாரெல்லாம் மற்றவர்கள் வளர்ச்சியில் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கான வளர்ச்சி தன்னால் நின்றுவிடும். அப்போது 8 கோடி ஆட்சியாக இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு அப்பாவி இருந்தபோதும் உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணணும், உங்களை எப்படியாவது குழியில் தள்ளி விட்டுறணும், நீங்கள் வளரக்கூடாது அப்படின்னு நினச்சவர்கள் உங்கள் முன்னாடியே அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். நீங்கள் கண்ணால் பார்க்கலாம் அதை. ஸோ இந்த 8 குடைவன் இது மாதிரி வந்து லாக் ஆயிடுறான் என்பது தான். ஸோ அந்த 8 குடைவன் ஆட்சி பெறும் பொழுது வேற என்ன பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது என்றால், உங்களுக்கு வந்து இந்த காயம்படுறது, அடிபடுறது, காயம்படுறது போன்ற விஷயங்கள்லேருந்தெல்லாம் உங்களுக்கு நிவர்த்திகள் போன்றவை கிடைக்கும். அது ஆக்சிடென்ட் ஆச்சு சார், படுத்த படுக்கையாக இருந்தோம், இப்போ தான் சரியாயிட்டே வருது. முன்ன ஏன்னா 8ன்னா தலையில் அடிபட்டுருச்சு சார், டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கான், அதெல்லாம். ஸோ இப்போ ரெஸ்ட் எடுத்த பீரியடு முடிஞ்சு மீண்டும் back to home போன்றவையெல்லாம் ஏற்படும். 1 8 கூடியவன் ஆட்சி. ராசிநாதனே ஆட்சி என்பதால் உங்களுக்கு வந்து இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, பேச்சு, இசை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறவங்க, அதே மாதிரி இந்த 4 கூடையவன்னா என்ன, அது 1 கூடையவன்னா சுக்கரன்னா என்ன அப்படின்னா, பாடகர்கள், அதாவது மிமிக்ரி இந்த பாட்டெல்லாம் பாடுற, ஜாலியான சாங்ஸ் எல்லாம் பாடுறவங்க, கானா சாங்கு மாதிரிலாம் பாடுறவங்க, வித்தியாசமான சாங்ஸ் எல்லாம் பாடுறவங்க, இதெல்லாம் சுக்கிரன். அதே மாதிரி வந்து சங்கீத பிரியர்கள் ஒரு பக்கம், அதே மாதிரி பழைய காலத்து சங்கீதத்தெல்லாம் எடுத்து வாசிக்கிறவங்க இவர்களுக்கெல்லாம், அதே மாதிரி இந்த தம்புரா மாதிரிலாம் இதில் வாத்தியம் வாசிச்சுக்கிட்டே பாடுறவங்க, இதெல்லாம் சுக்கிரன். இது இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். கண்ணாடி பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், சில பேர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா வெறும் சரக்கு டம்ளராக இருக்கும், எதுக்கு வச்சிருக்கானே தெரியாது.
இவ்வளோ சரக்கு டம்ளராக இருக்குது, என்னடா பண்ண போகிறீங்க என்றால் அதை டெய்லி பார்க்கணும். அவருக்கு அதில் ஒரு ஆசை, அந்த சரக்கு டம்ளரெல்லாம் பார்த்துட்டே இருப்பார். அந்த மாதிரி டம்ளர் வச்சுருப்பார். அந்த மாதிரிலாம் கண்ணாடி பொருட்களால் வீட்டை அலங்காரம் பண்ணுறது. கண்ணாடி சில பேர் வீட்டில் எங்கே திரும்பினாலும் கண்ணாடியாக இருக்கும். இப்படி திரும்பினா பாத்ரூமில் கண்ணாடி, எந்திரிச்சு வந்தால் பெட்ரூமில் கண்ணாடி, கண்ணாடியோ கண்ணாடி, எங்கே பார்த்தாலும் கண்ணாடி, தன்னை ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் இந்த கண்ணாடி பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான கண்ணாடியில் பொம்மை செய்கிறது, கண்ணாடி பொருட்களை வந்து தொங்க விடுற அலங்கார லைட்டு, முக்கியமாக லைட்டு, அலங்கார லைட்டுங்க. சில பேர் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வளைவு லைட்டு, இந்த லைட்டு, அந்த லைட்லாம் இருக்கும். அந்த மாதிரியான லைட்டிங்ஸ் இருக்கிறவங்க வீடு, இதெல்லாம் சுக்கிரன். அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற லைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கும். ஆக துலாம் ராசிக்காரர்கள் வேறு எந்த பிரச்சனையும் வேறு எதுக்குமே இவங்க இன்வால்வ் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் அவங்க ஆஸ் யூஷுவல் அவங்க வேலையை மட்டும் பார்த்தா போதும். எதிரிகள் சுற்றி நிற்கும் சொல்லி தொல்லி என்ன சொல்லுவாங்க, சுற்றி நிற்காதே பகையே துள்ளி வருகிறது வேல் அப்படிங்கிற மாதிரி வேல் வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் எதிரிகள் கொட்டம் தன்னால் அடங்கும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் சிறப்புடன் இருப்பீர்கள்.